ஈசிஆர் போகிறேன் வரியா? பெண் வழக்கறிஞரிடம் சில்மிஷம், அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு நிர்வாகி கைது. சென்னை கோடம்பாக்கத்தில் பெண் வழக்கறிஞரிடம் தகாத வார்த்தைகள் பேசிய அகில பாரத இந்து அமைப்பின் மாநில துணைத் தலைவர் மாயாஜி கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை கோடம்பாக்கம் பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது பெண் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணிபுரிந்தும் வருகிறார். நேற்று முன்தினம் இவர் தனது வீட்டின் வெளியே வைக்கப்பட்டுள்ள செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டுள்ளார். அப்போது அவ்வழியே காரில் சென்ற அகில பாரத இந்து அமைப்பின் மாநில துணைத் தலைவர் சுந்தரம் என்கின்ற மாயாஜி, இவருக்கு வயது நாற்பத்தி ஏழு, பெண் வழக்கறிஞர் அருகே காரை நிறுத்தியுள்ளார். இதையடுத்து தகாத வார்த்தைகளால் பேசிய அவர் ஈசிஆர் போகிறேன் வரியா என கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெண் வழக்கறிஞர் அந்த நபரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. அந்த பெண் சத்தம் போட்டதால் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார் மாயாஜி. இதையடுத்து பெண் வழக்கறிஞர் கோடம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளார். சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி கேமரா மற்றும் கார் எண் மூலம் சம்பந்தப்பட்ட நபரை போலீசார் தேடியுள்ளனர். இதில் அகில பாரத இந்து அமைப்பின் மாநில துணைத் தலைவர் சுந்தரம் என்கின்ற மாயாஜி என்றும் தெரிய வந்துள்ளது. அவரது செல்போன் எண்ணை வைத்து துரைப்பாக்கத்தில் பதுங்கியிருந்த அவரை கோடம்பாக்கம் போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். இதையடுத்து மாயாஜி மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் B N S seventy five two உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். மேலும் இவர் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரியாணி கடையில் மாமூல் கேட்டு தகராறு செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.